கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமையுண்டாகட்டும்.
Praise be to the name of the Lord.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையோடும்
With the grace of our Lord Jesus Christ, with the presence of the Holy Spirit,
பரிசுத்த பிரசன்னத்தோடும் உங்களை சந்திப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம்.
to meet you through this online, we are glad.
இந்த ஏழு நிமிட ஊழியம் என்பது
This seven minutes ministry is,
தேவனால் அங்கீகரிக்கப்பட்ட ஊழியம்,
it is God's instructed and led ministry.
தேவனால் அழைக்கப்பட்ட ஊழியம்.
It is God's chosen ministry.
நாங்கள் அதை அழுத்தமாக, அஹ், திருத்தமாக, ஆணித்தரமாக எங்களால் சொல்ல முடியும்.
We are saying it boldly, saying it with clarity. We are understanding, we can say it.
எங்களுக்குள்ளே தேவ ஆவியை உணர்கிறோம்.
In us, we are experiencing God's Spirit is moving.
இந்த செய்தியை தொடர்ந்து கேட்கிற உங்களுக்குள்ளும்
To the one who are hearing this message, in you also,
தேவ ஆவியை உணர முடியும்.
you can experience God's Spirit.
அவர் ஆவியாயிருக்கிறார்.
God is Spirit.
ஆவியான தெய்வத்துக்கு உருவம் கிடையாது.
He is not the one who is in a form.
விசுவாசித்தால் தேவ மகிமையை காண்பீர்கள் என்று சொல்லி பார்க்கிறோம்.
When you believe, you can see the glory of God.
அதனால் தேவன் உங்கள் குடும்பத்தில் இருப்பதை எப்போதும் உணருங்கள்.
So, start to experience God is with your family.
இந்த ஆண்டிலும் கூட இந்த ஏழு நிமிட ஊழியமானது நம்மை உற்சாகப்படுத்தும் என்று நான் விசுவாசிக்கிறேன்.
In this year also, in this seven minutes ministry, it will encourage you.
நீங்கள் உற்சாகப்படுவீர்கள்,
You will be getting encouraged.
பலமடைவீர்கள், ஆசீர்வதிக்கப்படுவீர்கள்.
You will be strengthened. You will be blessed.
ஆம், அவரே நம் இரட்சகர்.
Yes, He is our Savior.
அவரை தான் நோக்கி பார்க்கிறோம்.
We are going to look at Him today.
இந்த ஊழியம் அவரை நோக்கி பார்க்கிற ஊழியம்.
This ministry is based on God's grace.
எங்கள் பலம் கிடையாது, எங்கள் ஞானம் கிடையாது, எங்கள் திறமை கிடையாது.
It's not on our strength. It's not on our knowledge. It's not on our ability.
அவரே நடத்தும்படியாய் அவர் சமூகத்தில் நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம்.
We are surrendering God to do this ministry.
our நடத்துவார்.
He is leading us.
இந்த வேளையிலும் கூட தியானிக்கும்படியாக
Let's meditate on God's word today.
யாத்திராகமம் மூன்றாம் அதிகாரம்
Exodus chapter three, verse seven.
ஏழாம் வசனம். அப்போது கர்த்தர், எகிப்தில் இருக்கிற என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து ஆளோட்டி நிமித்தம் அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்டேன், அவர்கள் படுகிற வேதனைகளை அறிந்திருக்கிறேன்.
And the Lord said, I have surely seen the affliction of my people which are in Egypt, and have heard their cry by reason of their taskmasters, for I know their sorrows.
தன் ஜனம் என்று உரிமை பாராட்டுகிறார்.
God is saying, my people
இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை பேரும்
in this entire world,
தேவனால் உண்டாக்கப்பட்டவர்கள்.
everyone is created by God.
ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினார்.
In the beginning, God created the heavens and the earth.
இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா சிருஷ்டிகளையும் தேவன் உண்டாக்கினார்.
All the creations of this world has been formed, created by God
அவைகளை ஆள்வதற்காக
to have dominion over it.
ஒரு ஆணாக ஆதாமை உண்டாக்கினார்.
He, he made men Adam.
ஆதாம் தனிமை இருப்பது நல்லது என்று சொல்லி
It is not to be alone.
அவனுக்கு துணையாக ஏவாளை உண்டாக்கினார்.
God made Eve for Adam.
அதனால் உலகத்தில் சஞ்சரிக்கின்ற எல்லா மக்களுமே தேவனால் உண்டாக்கப்பட்டவர்கள்.
The people who are living in this world has been created by God.
அவரால், அவர் சாயலால் உண்டாக்கப்பட்டவர்கள்.
They have been created and created in the image of God.
அவர் சுவாசத்தினால் ஊதி ஜீவாத்மாக்களாக மாற்றப்பட்டவர்கள்.
By His breath, God gave them life.
இந்த உலகத்தில் சகலமும் அவருடையதுதான்.
Everything belongs in the world belongs to God.
அதனால் எந்த மக்களையும், எந்த ஜாதிகளையும், எந்த தேசங்களையும் வாழ்கிற மக்களை பார்க்கும் போதெல்லாம் அவர்கள் படுகிற வேதனைகளை அறிந்தவராய் இருக்கிறார்.
So any people, any from any background, from any nations, God looked at that people. He understand their affliction.
என்று சொன்னால், இந்த உலகத்தில் இயேசு கிறிஸ்து வாழ்ந்தபோது
Reason, when Jesus was living in this world,
இன்றைக்கு வாழ்கிற மனிதன் என்னவெல்லாம் துன்பப்பட வேண்டுமோ
the whatever suffering right now people are experiencing, Jesus has known and tasted the experience.
அந்த துன்பத்தை அத்தனையும் அனுபவித்தவர். அதனால் துன்பம் என்றால் அவருக்கு நன்றாக தெரியும்.
So he understands what is suffering.
நாம் துன்பத்தில் ஊடாய் போனால் அவருக்கு நன்றாக தெரியும்.
When we go through sufferings, he understands us.
அதனால்தான் அந்த அடிமைத்தனமாகிய எகிப்திலிருந்து அவளை விடுவிக்கும்படியாக தேவன் எழுப்பினார்.
That is the reason God came to deliver from that bondage.
எகிப்து என்பதும்
E- Egypt is, uh, slavery is,
அடிமைத்தனம் என்பதும் உலகத்தையும் உலகத்தில் பிசாசினால் ஆளப்படுகிற மனுஷனையும் காண்பிக்கிறது.
it represents Satan and Satan ruling the darkness people.
அதனால்தான் விடுவிக்கும்படியே ரட்சகராய் வந்தார்.
That is the reason he came as a savior.
இஸ்ரவேல் ஜனங்களுடைய அந்த காரியமெல்லாம் ஒரு நிழலாய் இருக்கிறது.
When you look at the life of Israel people, it is like a shadow.
உலகத்துடைய எல்லா மனுஷனுக்கும் அவர் நிழலாக தேவன் காண்பிக்கிறார்.
For the entire world, God kept Israel as a shadow.
அந்த சந்ததியில்தான் இயேசு கிறிஸ்துவும் வந்தார்.
In that generation, Jesus Christ came.
அதனால் உலகத்தில் யாரெல்லாம் பாடுபடுகிறார்களோ,
So in this world, whoever is going through suffering,
இன்றைக்கு வேதனையோடு இருக்கிறார்களோ, அவளை அறிந்திருக்கிறார்.
whoever they may grieve, God knows them.
அதனால் நாம் கவலையே பட வேண்டாம்.
So do not worry about anything.
நமக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் அறிந்திருக்கிறார்.
Whatever problem came, God knows that problem.
அதிசயம் செய்வேன் என்று சொல்லிவிட்டார் அல்லவா?
As He has promised, He will do a wonder.
அறிந்தவர் அதிசயம் செய்ய போகிறார்.
He knows. He will do wonder.
அதிசயம் செய்யும்படியாகவே விரும்புகிறார்.
He is happy to do wonder in your life.
அதிசயம் ஆரம்பிக்க போகிறது.
Wonder is going to start in your life.
அதிசயம் நடக்கப் போகிறது.
Wonder is going to happen in your life.
உங்கள் குடும்பத்தில் நடக்கப் போகிறது.
It is going to start from your family.
உங்கள் குடும்பத்தில் பிள்ளைகளுக்கு திருமணம் ஆகாமல் இருந்தால்
In from your family. For the people who didn't get married, in the days to come,
குறுகிய மாதங்களுக்குள், சில வாரங்களுக்குள் திருமணம் செய்யும்படி அதிசயம் நடக்கப் போகிறது.
in the weeks to come, marriage will be fulfilled.
திருமணமாகி குழந்தை இல்லாதபடி இருந்தால்
For the people who are praying for our children,
ஆண்டவர் குழந்தை கொடுக்கும்படி அதிசயம் செய்ய போகிறார்.
God is going to bless you with Having a children.
வேலைக்காக முயற்சித்துக் கொண்டிருக்கிறோம்.
Are you trying for a job?
வேலை இல்லாமல் இருந்தால் ஒரு நல்ல வேலையை கொடுக்கும்படி அதிசயம் செய்ய போகிறார்.
You are in an unemployed state. God will perform a wonder by giving a new job.
அதிசயம் இறங்கிக் கொண்டிருக்கிறார்.
A wonder is coming on you.
இன்னும் அநேக காரியங்களை தேவன் செய்ய போகிறார்.
God is going to do many things in your life.
பல வியாதி எல்லாம் சுகமாக்கி கொண்டிருக்கிறார்.
God is healing the sickness from your life.
பிரச்சனையெல்லாம் கர்த்தர் மாற்றிக் கொண்டிருக்கிறார்.
God is changing the problems from your life.
வறுமையை மாற்றி உயர்த்தப் போகிறார்.
He is going to change the poorness into blessing.
அதிசயம் செய்யும்படி இறங்கிக் கொண்டிருக்கிறார்.
And the wonder is coming on you.
லீகா பல துருபல பல ஷபல பல பல பதுருபியா.
Pray to Him. Thank you, Lord. Thank you, Lord. Thank you, Lord.
எங்களுக்காக எங்கள் வேதனைகளை அறிந்து இறங்கினதற்காய் நன்றி செலுத்துகிறோம் ஐயா.
Thank you for coming, for knowing the problems, Lord.
அதிசயம் செய்ய போகிற அதற்காய் ஸ்தோத்திரம்.
We are going to do wonders, Lord.
இயேசுவின் நாமத்தில் பிதாவே, கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக.
In Jesus' name we pray. God bless you.